சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் வரலாம். ஆனா இது வரைக்கும் ரொம்ப நல்லவனா இருந்து ஒருத்தனுக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்குன்னா அது இந்த சிம்மம் ராசிக்காரங்களா தான் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவோ நல்லது பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ பேருக்கு முன்னோடியா இருந்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு காலகட்டம் வந்து உங்களுக்கு மிகவும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே தலைகீழ புரட்டி போட்டிருக்கும். நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் அது மூலியமா நமக்கு கெட்டது மட்டுமே தான் நடக்கு அப்படிங்கிற மாதிரி சில சிந்தனைகள் உங்களுடைய மனதுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். சில பேர் கூறுவாங்க, நல்லவங்களை கடவுள் சோதிப்பான் ஆனா கைவிட மாட்டான், கெட்டவங்களை கடவுள் சோதிக்க மாட்டான் ஆனா கைவிட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த டைலாக் பொருந்தும். நீங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பீங்க, ஆனா கடவுள் உங்களை சோதிச்சுட்டே இருப்பான். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவனா இருக்க அப்படிங்கிற மாதிரி உங்களை சோதித்து இதுக்கப்புறம் வருகின்ற காலகட்டத்துல உங்களை அப்படியே வாழ்க்கையில தூக்கி விடுவானா. ஆனா நீங்க கூறலாம், இது வரைக்கும் கடவுள் என்னை சோதிச்சுட்டு மட்டும்தான் இருக்கான், 40 வருஷம் ஆச்சு, ஆனா இன்னமும் கடவுள் என்னைய கை கொடுக்கவே இல்லை, கை கொடுத்து வாழ்க்கையில தூக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னமும் வாழ்க்கையில அந்த சிம்மம் ராசி வாழ்க்கையில கூறிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனா இது அனைத்திற்குமே காரணம் கடவுள் உங்களுக்கு வழியை மட்டும்தான் காட்டுவான். அந்த ஒரு வழியை பயன்படுத்தி அதற்கு பின்னாடி நடந்து வர்றதும் அதுல இருந்து நீங்க பின்னோக்கி செல்வதும் உங்களுடைய கையில தான் இருக்கு. ஏதாவது தொழிலையோ இல்லைன்னா ஒரு செயலையோ நீங்க நன்றாக கத்துக்கிடணும். கத்துக்கிட்டு அதை உங்களுடைய வாழ்க்கையில மற்ற நபர்களை விட நான் தான் முன்னோடியா இருக்கணும். அது தொழிலாக இருக்கலாம், படிப்பு விஷயங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஸ்கில்லை நீங்க கத்துக்கிடணும். கத்துட்டு அதை மூலியமா நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எட்டாத உயரத்துக்கு போவீங்களாம். செய்த வேலையவே நீங்க செய்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அப்படியே இருக்கீங்க. இது உங்களுடைய தப்பு. நீங்க கடவுளை சொல்லி எந்த விதமான குற்றமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்குன்னு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். நீங்க மற்றவங்களுக்காண்டி எவ்வளவோ வாய்ப்பை விட்டு கொடுத்துருப்பீங்க. ஆனா அவங்க அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில இருந்து எங்கேயோ சென்று இருப்பாங்க. திரும்பி கூட உங்களையும் நீயும் என் கூட வா அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிட மாட்டாங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்காண்டி பண விஷயத்திலும் சரி குண விஷயத்திலும் சரி எவ்வளவோ நீங்க பண்ணியிருப்பீங்க. ஆனா உங்களுக்குன்னு பணம் தேவைப்படும் போதும் கடன் விஷயத்திலையும் சரி மற்றவங்க யாருமே உங்க கூட வந்து நிற்க மாட்டாங்க. அனைவருமே உங்களால முன்னேறி சென்றவங்களா இருக்கும். ஆனா அவங்ககிட்ட போய் நீங்க நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி எதுவும் நீங்க கூற மாட்டீங்க. ஆனா நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்க முன்னேறி சென்றிருப்பாங்க, உங்கள்கிட்ட இருந்து முன்னேறி போயிருப்பாங்க, அவங்க அனைவருக்குமே தெரியும். ஆனா அவங்க ஒருபோதும் உங்களுக்காக வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க, உங்களுக்காண்டி எந்த பிரச்சனையிலும் நிற்க மாட்டாங்க. நீங்க மட்டும்தான் உங்களுக்குன்னு இறுதி வரைக்கும் இருக்கணும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வருகின்ற காலகட்டம் நீங்க நினைச்சது மாதிரி அமையும். இதுவரை எவ்வளவோ கஷ்டத்தை நீங்க பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ துன்பங்கள் உங்க கூட இருக்கிறவங்களை நீங்க முன்னேறி அனுப்பி விட்டுருப்பீங்க. அவங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ துன்பத்தை கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த துன்பங்கள் அனைத்துமே நீங்கும். இனி வர காலகட்டங்கள் அனைத்தும் நீங்க நினைத்த மாதிரி அமையும்.
நினைக்காத அதிர்ஷ்டங்களும் நினைக்காத அளவிற்கு சந்தோஷங்களும் இனி உங்க வாழ்க்கையில நடக்க தொடங்கும். இது வரைக்கும் குழந்தை இல்லை, திருமணம் என் வாழ்க்கையில ஒன்று நடக்கவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில இதுக்கப்புறம் நடக்காதுப்பா அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த சிம்மம் ராசி நேயர்களுக்கு இனி வருகிற ஒவ்வொரு காலகட்டமும் நீங்க நினைத்தது போல அமையும். உங்களுடைய கணவனோ மனைவியோ, இந்த சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அனைவருமே உங்களுடைய குடும்பத்தையும் உங்க சுற்றி இருப்பவங்களையும் இனி வரும் காலகட்டங்களில் நீங்க வந்து உணர்ந்துக்கிடுவீங்க. மற்றவங்களை விட நமக்கு நம்ம குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு உணர்ந்து அவர்களை நீங்க நல்வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. இதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இன்னும் அதிகரிக்க தொடங்கும். மற்றவங்க மதிச்சா என்ன, மதிக்கலைன்னா என்ன, நம்மளுடைய குடும்பம் தான் நம்மளை மதிக்கணும். நம்மளை நம்பி இருக்கிறது நம்ம குடும்பம், அதை நம்ம பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். இதனால் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படியே மாறும். தேவையில்லாத செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க. உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து அனைத்தையுமே விலகி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வருகின்ற காலகட்டம் எப்படி அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். நீங்க மட்டும் கிடையாதுங்க, இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் கூட நீங்க இப்படியே தான் இருக்கீங்க. மற்றவங்க வந்து நல்லா இருக்கணும், ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரங்க எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு துன்பம் செய்யணும் அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள்ல கூட ரொம்ப நிதானமா இருப்பாங்க. ஆனா கோபம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படி வரும். யார் என்ன எதிரில் இருக்கவங்க யாருன்னு கூட நீங்க பார்க்க மாட்டீங்க. கண்மூடித்தனமா திட்டிடுவீங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இனி வருகின்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க. இது வரைக்கும் துன்பத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த உங்களுக்கு இதுக்கப்புறம் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. இதனால மிகப்பெரிய அளவுல நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. உங்க குழந்தைகள் இது வரைக்கும் சந்தோஷம்னா என்ன அப்படிங்கிறதே தெரியாம இருந்திருப்பாங்க. அவங்களும் அதனை பார்த்து சந்தோஷப்பட போறாங்க. ஆனா என்ன, உங்களுக்கு யாராவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களால பொறுமையா இருக்க முடியாது. அது தெரிந்த நபரோ தெரியாத நபரோ, ஏதாவது வெளியூருக்கு சென்றிருந்தா கூட அந்த உள்ளூர்காரங்களை கூட நீ தப்பு பண்ணிட்ட, இது நல்லது கிடையாது, உன் வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு சென்று நுப்பாட்டிடும், உன்னைய போலீஸ்ட்ட பிடிச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சில பேச்சுவார்த்தைகள் உங்களை அறியாமலேயே நீங்க பேசிடுவீங்க. ஆனா நீங்க நேர்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. நேர்மைக்கு பெயர் பெற்ற ராசிக்காரங்கன்னா அந்த சிம்ம ராசிக்காரங்க தான் கூறணும். எதுக்குமே நீங்க அச்சமே இல்லாம கோவப்படுவீங்க. எதிர்க்க 10 பேர் இருந்தாலும் நீங்க தனியா இருந்து எதிர்ப்பீங்க. அவ்வளவு தைரியசாலியாக இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு மிகவும் பிரச்சனை. ஏதாவது ஒரு தவறை பார்த்துட்டீங்கன்னா அப்படியே நீங்க கோவப்படுவீங்க. கண்மூடித்தனமா நீங்க கோவப்படுவீங்க. கோவப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை நீங்க விட்டுருவீங்க. இதனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் பிற்காலத்துல ஏற்படும். இனி வர காலகட்டங்கள் இது நடக்கும். ஆனா இதை உங்களுடைய கோபத்தை நீங்க கண்ட்ரோல் செஞ்சுட்டு இனிமையை பேசணும் மற்றவங்ககிட்ட.
கூறணும். அவங்க தப்பு செஞ்சால் கூறணும். இனிமேல் இப்படி பண்ணாதப்பா, இது நமக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி கூறுனீங்கன்னா அவங்க உங்களை மீது மதிப்பு வைப்பாங்க, உங்களுடைய உறவும் இன்னும் மேம்படும். ஆனால் நீங்கள் அந்த தவறை பார்த்துட்டு கண்மூடித்தனமாக பேசுவீங்க. இதனால அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில பகை வந்து அதிகமாகி கொண்டே தான் போகும். உங்களை எடுத்துக்கொண்டாலே உங்களுக்கும் நிறைய நபர்களுக்கும் இடையில் இன்ன வரைக்கும் பகைங்கிறது வளர்ந்து கொண்டே தான் போகுமே தவிர அந்த பகைக்கு ஒரு எல்லைங்கிறது இருக்கவே இருக்காது. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி நபர்களுக்கு திருமணமும் சரி, குழந்தை வாழ்க்கையும் சரி, இதுக்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமிக்க ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கும். எவ்வளவோ முதலீடுகள் செய்திருப்பீங்க. அந்த முதலீடுகள்லையும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அது பணத்தை வச்சோ இல்லைன்னா இடத்தை வாங்கி போடுவது, டெண்டர்கள்னு நிறைய பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது வரைக்கும் அதெல்லாம் வாங்கி போட்டு உங்களுக்கு நஷ்டம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆனால் இது வரை காலகட்டங்களில் அதை நீங்கள் மேம்படுத்தணும். தொழிலாக இருந்தாலும் சரி, அலுவலக வேலைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடின உழைப்பை நீங்கள் போடுங்க. கட்டாயம் உங்களுக்கான ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் எப்படியாவது பயன்படுத்திக்கோங்க. 10ல் 11வது ஆளாக கூட நீங்கள் இருங்க, அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. 10 பேர்னா 10 பேருக்குள்ள நம்ம இருக்கணும். 11 ஆள் அவன் பிச்சை போட்டு நம்ம போகணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடாது. 10 பேர் தான் வேணும்னா 11வது ஆளாக கூட நீங்கள் இருக்கலாம். அதனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. அந்த 11வது ஆளில் இருந்து நீங்கள் எப்படி 1வது ஆளாக வந்தீங்க, அதை எப்படி மற்றவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய கவனம் வந்து இருக்கணுமே தவிர நீங்கள் எப்பொழுதுமே ஈகோ பிடிச்ச மாதிரி எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நீங்க இந்த ஒரு நேரத்தில் நினைக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டமாக இருக்கிறது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அப்படிலாம் நீங்க பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறிவாங்க. காதல் உறவுல நீங்க எவ்வளவோ அவமானப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு வேலை இல்லை, சரியான வேலை இல்லை, நீ தப்பா நடந்துக்கிற, உன்னுடைய பேச்சுவார்த்தை சரியில்லை, எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, நீ உங்களுடைய குடும்பத்தை கூட நீ மதிக்க மடிக்க, ஆனா இதுக்கப்புறம் நான் வந்தாலும் என்னையும் நீ மதிக்க மாட்ட, ஏன்ட்டையும் நீ இப்படித்தான் நடந்துக்கிடுவ அப்படின்னு உங்களுடைய காதல் உறவுக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சம்பந்தமே இல்லாத சண்டை சச்சரவு ஏற்பட்டு உங்க இருவருக்கும் இடையில அந்த காதல் உறவானது பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா நீங்க அதை நினைத்து அதுல நீங்க விழுந்துடாதீங்க. காதல் உறவு இதாயிருச்சுன்னு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிடாதீங்க. உங்களோட குடும்பத்துக்குன்னு இன்னும் எவ்வளவோ இருக்குது, இன்னும் எவ்வளவோ காதல் வரும், எவ்வளவோ வாழ்க்கை இருக்குது. அதை அனைத்தையுமே நீங்கள் பார்க்கணும். அதை அனைத்தையுமே உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்லுங்க. முடிந்த அளவிற்கு உங்களுடைய கோல் எது, உங்களுடைய கரியர் எதுன்னு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு மாற்றங்களானது உங்களை தேடி வரும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு அடிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு வரப்போகிறது. இனிமே இந்த ஒரு நாளுக்கு அப்புறம் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து அமையும். முடிந்த அளவிற்கு உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கோங்க. கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுட்டு முடிந்த அளவிற்கு நீங்கள் நன்மைகளை செய்யுங்க. உங்களை தேடி அவ்வளவு சந்தோஷங்கள் உங்களை தேடி வரும். இத்தனை நாட்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் இது நடக்கும். இது நடக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல வந்து கூறணும். இது போக உங்களுடைய வாழ்க்கையில் நான் கூறிய அனைத்தும் இது வரைக்கும் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதை நீங்கள் தெரிவிக்கணும். உங்களுக்கு வேறு